வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அவினாஷ் ஆனந்த குருஜி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ரகசியத்தை பகிர்ந்து கொள்ள போகிறோம். வாழ்க்கையில் பலர் நம்மை விரும்ப வேண்டும், எதை நினைத்தாலும் அது நடக்கணும், பெரும் ஆதாயம், மதிப்பு, அன்பு மற்றும் வசீகர சக்தி பெறணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் அனைவருக்கும் இருக்கும். அதற்கான ஒரு சிறந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதற்கு தேவையான பொருள் பசுமஞ்சள். பசுமஞ்சள் என்பது ஒரு மிக சக்தி வாய்ந்த தூய்மையான பொருள். இது ஞானத்தையும் வசீகரத்தையும் புனிதத்தையும் தரக்கூடியது. இந்த பசுமஞ்சளை நீரில் கலந்து குளித்தால் சகல வசீகர சக்திகளும் உங்களிடம் இயல்பாகவே வந்து சேரும். சரி, ஓகே, இது எப்படி சார் செய்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை காலையில் முதல்ல உங்கள் வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சுருங்க. முடிஞ்சுன்னா நல்லா நீட்டாக தொடச்சி எடுத்துருங்க. அடுத்து பசுமஞ்சளை ஒரு கரண்டி அளவு எடுத்து சுத்தமான வெதுவெதுப்பான நீரில் சேர்த்துக்கங்க. இந்த நீரை நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை 11 முறை மனதில் நினைச்சிக்கிட்டு சொல்லணும். சொல்லிவிட்டு நீங்கள் இந்த நீரை தலையில் ஊற்றி குளிக்கலாம். ஓகேவா? இதை தொடர்ந்து செய்து வரும்போது உங்களுடைய வசீகர சக்தி பெருகி அனைத்து இடங்கள்லையும் உங்களை அனைவரும் விரும்ப ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் க்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமல வாஷினியே நமக. ஒரு 11 முறை நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு இந்த நீரை உங்கள் தலையில் ஊற்றி குளித்தீர்கள் என்றால் உங்களுக்கு வசீகர சக்தி அப்படிங்கிறது கட்டாயமாக அதிகரிக்கும். மேலும் ஒரு சில பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். நீங்கள் பேசும்போது மற்றவர்களை இது ஈர்க்கும் ஆற்றலை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். நீங்கள் எதை நினைத்தாலும் அதற்கான வாய்ப்புகள் விரைவாக கிடைக்கும். உங்கள் முகத்தில் ஒரு பிரகாசம் தெரியும். இது மற்றவர்களை கவரக்கூடிய ஒரு அமைப்பாக ஏற்படுத்தும். உங்கள் நட்பு வட்டம் விரிவாகும். விரும்பியவர்களை நீங்கள் வசீகரிக்க முடியும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். அனுபவங்களை கண்டிப்பாக கமெண்டில் பகிருங்க. இது போன்ற மேலும் பல ஆன்மீக ரகசியங்களை தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேள்வி கேட்கலாம். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.